சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தெய்வம். இன்றைக்கு பல காரியங்களிலே நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். நம்மால் ஒரு காரியத்தை செய்து முடிக்கவில்லை என்று சொன்னால், முடிக்க முடியவில்லை என்று சொன்னால் சோர்ந்து போய் விடுகிறோம். அல்லது நம்மை காட்டிலும் யாரோ ஒருவர் சிறப்பாக செயல்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். இப்படி சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவர். அல்லது கடுமையான வேலைகள், கடுமையான உழைப்பு, மிகுந்த கடுமையான உழைப்பு, அது சில நேரங்களிலே சரீரத்திலே சோர்வுகளை ஏற்படுத்தி விடுகிறது, இளைப்புகளை ஏற்படுத்தி விடுகிறது. ஆனால் ஆண்டவர் அப்படி சோர்ந்து போய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு பலனை கொடுப்பாராம். சோர்ந்து போய் நிற்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். சத்துவம் என்று சொன்னால் அங்கே வேண்டிய உள்ள சத்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சத்துவம் என்றால் செயல்படுவதற்கான அங்கே உத்வேகங்கள் இல்லாமல், செயல்படுவதற்கான அனுகூலங்கள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சத்துவத்தை, அந்த பலன் உண்டாயிருக்கும்படி செயல்படும்படியாக வேண்டிய சத்துவத்தையும் கர்த்தர் பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கும் எந்த காரியத்திற்காக நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே தான் அதிலே தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள் என்று சொல்லி. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்களாம். இளைப்படைந்து என்று சொன்னால் என்ன? இளைத்து போய், இளைத்துனா நம்ம ஒரு இடத்துல கண்டினியூவாக ஒரு ஆள் ஓடிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இளைக்குது நம்ம சொல்லுவோம். பயங்கரமாக ஒரு மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு மாதிரி வாங்குவது போல இளைப்பு. அந்த இளைப்படைந்து அவர்கள் சோர்ந்து போவார்களாம். வாலிபர்கள் கூட, அதாவது இளைஞர்கள் கூட இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விடுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பாராம். யார் சோர்ந்து போயிருக்கிற யாருக்கு பலன் கொடுப்பார் என்று சொன்னால், அதை தொடர்ந்து 31ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அப்படியானால் ஆண்டவருடைய சமூகத்திலே சோர்ந்து போன சூழ்நிலையில ஆண்டவருடைய சமூகத்துல யார் வந்து காத்திருக்கிறார்களோ, யார் ஆண்டவருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒரு புது பலத்தை பெற்றுக்கொள்வார்களாம். சோர்ந்து போய் ஆண்டவரை பற்றி கொள்ளாமல் மனுஷ புயபலத்தையோ, சோர்வின் நேரத்துல மனுஷ புயபலத்தையோ அல்லது அழிந்து போகிற இம்மைக்குரியவைகளையோ பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தொடர்ந்து சோர்வுகளுக்குள்ளாகவும் பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளாகவும் கடந்து போவார்கள். ஆனால் இந்த சோர்வின் நேரத்துல தேவனுடைய சமூகத்துல கர்த்தர் பக்கத்துல கர்த்தரோடு கூட வந்து காத்திருந்தா, கர்த்தரிடத்துல காத்திருந்தா, அதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து. அப்போ இளைஞர்களும் இளைப்படைந்து சோர்ந்து போவாங்க, வாலிபரும் இடறி விடுவாங்க. ஆனா கர்த்தருக்கு காத்திருந்தாங்கன்னா, இந்த சோர்ந்து போன நபர்கள் கர்த்தருக்கு காத்திருந்தாங்கன்னு சொன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர்கள் புது பலனை அடைவார்களாம். அவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்களாம். அவர்கள் சும்மா சாதாரணமா எழும்புறதில்லை. கழுகு எழும்பு போதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா செட்டைகளை ஒரு அடி அடிச்சதுன்னா ஒரு அடிக்கு மேல உயரம் அப்படியே மேலே எழும்ப ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் அடிக்கிறதுக்குள்ள மிகுந்த உயரத்தை அது எட்டிவிடும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிறவர்கள் புது பலன் அடைவார்கள். சோர்ந்து போன சூழ்நிலையில நீங்கள் அப்படியே சோர்வுக்கு உட்பட்டு அப்படியே ஓய்ந்து போகாதபடிக்கு சோர்வின் மத்தியில தேவ சமூகத்திலே காத்திருங்கள். அந்த சோர்வை ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நீங்கள் சோர்ந்து போன சூழ்நிலையில இருந்து தேவ சமூகத்துல காத்து கிடக்கும்போது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடியே அவர் ஒரு புது பலத்தை தருவார். நீங்கள் கழுகுகளைப் போல சட்டைகளை எடுத்து உயர எழும்புவீர்கள் வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு அந்த புது பலன்னு சொல்லும்போது, கழுகுகளை போலன்னு சொல்லும்போது, வேத கர்த்தருக்கு மையமுடிந்த கழுகினுடைய ஒரு கேரக்டர் என்னன்னு சொன்னா, ஒரு 40 வயது ஆகும்போது அந்த கழுகுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மறுஜென்ம காலம்தான். 40 வயதுல எல்லாம் ஏழை அது தன்னுடைய ரெக்கைகள் எல்லாம் அது கிழிந்து அது பயங்கரமாய் பயன்படுத்தப்பட்டு அந்த அதெல்லாம் பலவீனமானவைகளாய் மாறிவிடும். 40 வயதான உடனே அந்த மூக்குகள் எல்லாத்தையும் அந்த ரெக்கை எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு, நகங்களை பிச்சு போட்டுட்டு, தன்னுடைய மூக்கையும் அடிச்சு உடைச்சு பிச்சு போடுமா. அங்கே எதையும் சாப்பிடாம அப்புறம் சில காலங்கள் அது அப்படியே அந்த இடத்துல காத்து கிடக்குமா. அது அப்படியே அதற்கு பின்பாக அதனுடைய, ஏன்னா அந்த மூக்கு பகுதியெல்லாம் உடைச்சதுக்கப்புறம் எதையும் வேட்டையாட முடியாது, ரெக்கை இல்லாதனால பறக்க முடியாது, சாப்பிட முடியாது. அது ஏற்கனவே சாப்பிட்டு உடம்பெல்லாம் ஏறி போய் பருத்து போய் இருந்திருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில் அது எல்லாத்தையும் எடுத்து போட்ட உடனே சில காலங்கள் எதுவும் சாப்பிடாம அப்படியே இருக்கும்போது அந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா தேவையில்லாதவைகளெல்லாம் கரைந்து போகும். அந்த புதிய மூக்குகள் முளைக்கும், கால்களில் புதிய நகங்கள் முளைக்கும், அதனுடைய சரீரத்தில் அந்த இறக்கைகள் எல்லாம் முளைக்கும். முளைத்த பின்பு அது வேதம் சொல்கிறது, அவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து உயர எழும்புவார் சொன்னா ஒரு புது பலத்தோடு ஒரு புது உத்வேகத்தோடு அது எழும்புமாம். அது கடந்த காலங்களில் அதனுடைய வேகத்தை காட்டிலும் 40 வயது அப்படின்னும் போது வந்து ஒரு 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 சைக்கிள் அது முடிஞ்சு அதிகப்படியான கழுகுகளுக்கு வந்து திருப்ப அடுத்த 40 ஆண்டுகளுக்கு மறுபடியும் ஒரு 40 ஆண்டுகள் வாழ்வதற்கு அது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. சோர்ந்து போயிடும். ஏன்னு சொன்னால் 40 ஆண்டுகளில் அந்த இறக்கைகளெல்லாம் பழுதடைந்து இருக்கும்பொழுது பழைய வேகம் இருக்காது, பழையபடி பிடிச்சி சாப்பிட முடியாது, வேகமாய் வேட்டையாட முடியாது, இப்படியெல்லாம் பல சூழ்நிலை. இதை எல்லாத்தையும் களைந்து போட்டு தேவ சமூக அது காத்து கிடந்து அதெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் பயங்கர ஒரு பலத்தோடு கூட அது வீரியமோடு கூட அது விழித்தெழுந்து பறக்குமாம். அதே போல ஆண்டவருக்கு காத்திருக்கிற சோர்வின் மத்தியில சோர்ந்து போய் கிடக்கிற ஒவ்வொரு ஆண்டுடைய சமூகத்துல காத்து கிடக்கும்போது ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயரே எழும்ப பண்ணுகிற தேவன் ஒரு புது பலன் ஆண்டவர் கொடுத்து விடுவார். அந்த பலன் உங்களை உயரே எழும்ப பண்ணும். நீங்கள் உயரே எழும்பி விடுவீர்கள். சோர்ந்து போன உங்க வாழ்க்கை உயர்வாக்கப்பட்ட வாழ்க்கையாய் மாறிவிடும். நீங்கள் மேலே மேலே உயர்ந்து கொண்டே போவீர்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார் அடையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அதற்கு பின்பு தேவ சமூகத்துல தேவ பலத்தை பெற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கை, நீங்க எவ்வளவு ஓடினாலும் நீங்கள் இளைப்படைய மாட்டீர்கள். நீங்கள் எவ்வளவு நடந்து போனாலும் நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஆண்டவருடைய புது பலன் உங்களை தாங்கும். ஓட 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 அந்த பலன் உங்களை தாங்கிக் கொண்டே இருக்கும். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறபடி, சோர்ந்து போனவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். சோர்ந்து போன உங்கள் வாழ்க்கையிலே அவர் பலன் தந்து, சத்துவம் இல்லாத உங்கள் வாழ்க்கையிலே அவர் சத்துவத்தை பெருகச் செய்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். சோர்ந்து போன உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாய் மாறுகிறது. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவீர்கள். புதுபலன் பெற்ற கழுகை போல எழும்புவீர்கள். ஆண்டவர் உங்களோடு கொண்டு ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள்.